அங்கையில் கரகம் தாங்கும் பிரமாணி அருளினோடும் துங்கமென் சென்னி காக்க. வைணவி துகளிலாகம் எங்கணும் காக்க. செய்ய ஏந்தெழில் உருத்திராணி தங்கும் எண்திசையும் அன்பு தழைத்திட இனிது காக்க. கொன்னுணைச் சூலி சென்னி மயிரினைக் குறித்துக் காக்க. மன்னுவெண் பிழைத்தாழ் சென்னி வயங்கொளி நெற்றி காக்க. பன்மயிர்ப் புருவம் நாளும் பரிவொடும் உமையாள் காக்க. என்னையாள் முக்கண் ஈசன் இறைவி கண் இணைகள் காக்க. வயமிகும் இமயவல்லி மூக்கினை மகிழ்ந்து காக்க. செயையொடு விசையை மேல்கீழ் இதழினைச் சிறந்து காக்க. அயிலுடைச் சுருதி தூய அஞ்சவி காக்க. தண்ணென் பயின்மலர் உறையும் செல்வி பல்லினை உவந்து காக்க. சண்டிமென் கபோலம் காக்க. தவள நாள்மலரில் வைகும் ஒண்தொடி நன்னா காக்க. விசயை மங்களை மற்றொவ்வாக் கண்கவர் நாடி காக்க. காத்யாயனி எஞ்ஞான்றும் முண்டக மலரில் தூய முகத்தினைச் சிறந்து காக்க. காளமுண் டிருண்ட நீல கண்டி மென்கழுத்து காக்க. கோளில் பூதார சக்தி சுவர்ப்புறம் காக்க. கூர்மி நீளொளிச் சந்தி காக்க. வைந்திரி நெறியினோடும் தோளினை காக்க. பத்மை துணைமலர் அங்கை காக்க. கமலை கை விரல்கள் காக்க. விரசை கை உகிர்கள் காக்க. திமிரம் உண்டொளிரும் வெய்யோன் மண்டலத் துறையும் செல்வி எம் திருவாகுமூலம் காக்க. வானவர்கள் ஏத்த அமிர்தல கரிநாள் நாளும் அகன்மணி மார்பம் காக்க. தரித்திரி இதயம் காக்க. தைத்தியர் செகுபோல் மிக்க கருத்தொடு முலைகள் காக்க. சகத்தினில் இறைமை பூண்டோள் திருத்தகு வயிறு காக்க. திகழ்தபோ கதி தன்னுள்ளத் தருத்தியின் உந்தி காக்க. அசைவளர் முதுகு காக்க. கருதரு விகடை கடிதலம் பாமை வாய்ந்த குறுமணிச் சகனம் காக்க. குகாரணி குய்யம் காக்க. அருள்தர வரும் அபாய கந்தினி அபானம் காக்க. தெருளுடை விபுலை என்றும் சிறப்புடைக்கு உறங்கு காக்க.
லலிதை மென் முழந்தாள் காக்க இயற்சபை கணைக்கால் காக்க களிதரு கோரை வாய்ந்த பரட்டினை காக்க மிக்க அளிகொள் பாதளத்தில் செல்வோள் அணிகெழு புறந்தாள் காக்க ஒளிர்நகம் விரல்கள் சந்திரி உக்கிரி உவந்து காக்க. தலத்துறை மடந்தை உள்ளங்காலினை காக்க தண்ணென் மலர் திருமனையை காக்க வயங்கு கேத்திரதை ஓங்கி உழப்பில் கேத்திரங்கள் காக்க பிரிய கறை ஒழிவராது நலத்தகு மக்கள் தம்மை நன்குற காக்க அன்றே. உயர் சனாதனி எஞ்ஞான்றும் ஒழிவரும் ஆயுள் காக்க மயர்வரு சீர்த்தி யாவும் மாதேவி காக்க மிக்க செய்ரரு தருமம் யாவும் தனுத்திரி சிறந்து காக்க இயல்புடை குலத்தை வாய்ந்த குலதேவி இனிது காக்க. சற்கதி பிரதை நல்லோர் இயைபினை தயாவிற் காக்க விற்கொடும் போரில் நீரில் வெளியினில் வனத்தில் சூதில் இப்புறம் அதனில் ஓங்கு சர்வாணி காக்க எண்ணா பொற்றரு மலர்கள் தூவி புங்கவர் ஏத்தினாரே. சக்தி கவசம் சம்பூர்ணம்.